மருமக Anamika ஒரு பங்க்சர் ஷாப்ல உட்காந்துக்கிட்டு, கடைய திறந்து ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது, இன்னும் ஒரு பங்க்சர் கூட வரவே இல்ல. காத்தடிக்க கூட யாரும் வரல. ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கலான்னு பார்த்தா என்ன வாழ்க்கையோ இது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்வேதா ஸ்கூட்டியோட வந்தா. என்னாச்சு மேடம், பஞ்சர் ஆயிடுச்சா இல்ல காத்தடிக்கணுமா? பங்க்சர்னா ஐம்பது ரூபாய் ஆகும், காத்தடிக்கணும்னா பத்து ரூபாய் ஆகும். சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? காத்து இல்லையா இல்ல பங்க்சரான்னு எனக்கு தெரியல, நீங்க தான் பாக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கூட்டியோட ஸ்டாண்ட போட்டு நின்னா. Anamika என்ன ஆச்சுன்னு பார்த்தா. ஸ்வேதா போய் சேர்ல உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. இன்னும் இல்லடி, ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்க. வர்ற வழியில என்ன ஆச்சுன்னு தெரியல, ஸ்கூட்டர்ல பங்க்சர் ஆயிடுச்சு. இதோ பங்க்சர் கடையில உட்காந்து பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டிஃபன் டப்பாவை எடுத்துக்கிட்டு சாரதா வந்தாங்க. உட்கார்ந்திருந்த ஸ்வேதாவை ஒரு மாதிரி பார்த்தாங்க. Anamika வுக்கு அவங்க பார்வையோட அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. உடனே ஸ்வேதாவை பாத்துக்கிட்டு இருந்தா. மேடம், கொஞ்சம் ஸ்கூட்டி கிட்ட வர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, நான் வரமாட்டேன், நான் இங்கேயே உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க போறேன். நீ உன் வேலைய பாரு, சீக்கிரமா பாரு, நான் சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika சாரதாவை பார்த்தா. சாரதா கோபமா Anamika வை முறைச்சாங்க. பயந்துகிட்டு மனசுக்குள்ளாரையே நினைச்சா, டைனோசர் மாதிரி இவ்ளோ பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு எப்படி பாக்குது பாரு. இப்ப இந்த பொண்ணு மட்டும் நாற்காலியில இருந்து எந்திரிக்கலனா எனக்கு வீட்ல ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் பூஜை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த பொண்ண அங்கிருந்து எழுப்பணும் அப்படின்னு நினைச்சு சும்மா வெளிய மட்டும், மேடம் கொஞ்சம் இங்க வரீங்களா, ஸ்கூட்டிய ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் மறுபடியும் பண்றேன், வைக்கிறேன், ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போன்ல சொல்லிட்டு ஸ்கூட்டி கிட்ட வந்தா ஸ்வேதா. அத பார்த்த சாரதா மௌனமா போய் உட்கார்ந்தாங்க. ஸ்வேதா பணத்தை கொடுத்துட்டு ரெடியான ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புனா. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு Anamika சாரதா கிட்ட வந்தா. கையில இருந்த பணத்தை சாரதா கிட்ட கொடுத்தா. இந்த சம்பாத்தியத்துல உனக்கோ இல்லனா உன் குழந்தைங்களுக்கோ சாப்பாடு போட முடியுமா? இல்லனா அந்த குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுமா? சொல்லு, இந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண சொல்ற? அத்த, இன்னைக்கு காலையில இருந்து டல்லா இருக்கு. காலையில இருந்து ஒரு ஸ்கூட்டர் வரல. வந்ததே இந்த ஒரு ஸ்கூட்டி தான். இருட்டுறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குல்ல. சரி சரி, நான் இப்ப கிளம்புறேன். இந்தா, உனக்காக பழையதும் பச்சை மிளகாவும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு கூட பழைய சாதம் தானா? உன் குழந்தைங்க கீரை காய்கறி எல்லாம் சாப்பிடணும்னா நீ இந்த பழையதை தான் சாப்பிடணும். நீயும் காய்கறி பழம் எல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சா நிறைய பணம் சம்பாரி.
சரிங்க அத்த. என்ன பத்தி என்ன கவல? குழந்தைங்களுக்கு நல்ல காய்கறி குடுக்கறீங்கல்ல, அதுவே போதும் அத்த. நீ நல்லா சம்பாரிச்சாதான் உனக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல சோறும் கிடைக்கும். இல்லனா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. Anamika அங்கேயே உட்காந்துக்கிட்டு ஏதாவது வண்டி வந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. வாசல்ல நாற்காலியில உட்கார்ந்திருந்த பிரசாத் சாரதாவை பார்த்து,
சாரதா, நீ என்ன பண்றன்றது உனக்கு கொஞ்சமாவது புரியுதா?
புரியுது. நான் செய்யணும்னு நினைக்கிறத என்ன செய்ய விடுங்க. பாக்க புடிக்கலன்னா நீங்களும் உங்க மருமக கூட போய் அவளுக்கு உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்ன தடுக்கணும்னெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அப்புறம் அது உங்களுக்கே கெட்டதாயிடும்.
புள்ள நம்ம மேல இருக்க நம்பிக்கையில அவ பொண்டாட்டியையும் குழந்தைங்களையும் நம்ம கிட்ட விட்டுட்டு எங்கேயோ வேலை செய்ய போயிருக்கான். பணத்தையும் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ஆனா இங்க நீயோ மருமக கையில பஞ்சர் கடைய வச்சு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. அது மட்டுமா, சாப்பாடும் போடுறது கிடையாது.
புள்ள சம்பாரிச்சு அனுப்புற பணத்தை வச்சு தானே நானு குழந்தைங்களுக்கு படிப்பு, துணிமணி வாங்கி கொடுத்து நல்ல சாப்பாடும் போடுறேன், ஃபீஸ் கூட கட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றீங்க?
சரி, மருமக என்ன பாவம் பண்ணா? எதுக்காக நீ அவள இவ்ளோ கஷ்டப்படுத்தி வேலை செய்ய வைக்கிற?
நான் சொன்னாலும் இப்போதைக்கு உங்களுக்கு எதுவும் புரியாது. உங்களுக்கு புரியற அளவுக்கு என்னால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போயிட்டாங்க.
நீ செய்யற பாவத்துக்கு பதில் சொல்லி ஆகணும் சாரதா. மருமகள இந்த பாடு படுத்துறியே, கடைசில அவள நம்பி தான் நீ இருக்க போற.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பஞ்சர் ஷாப்ல உட்கார்ந்துட்டு இருந்த Anamika செய்ய வேலை இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளோட செல்போன் அடிச்சுது. நம்பரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவரு ஃபோன் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி போனை எடுத்தா. கடல் மார்க்கத்துல நின்னுக்கிட்டு ரமேஷ் பேசினான்.
ஹலோ Anamika, எப்படி இருக்கம்மா?
நாங்க எல்லாரும் இங்க நல்லா இருக்கோங்க. நீங்க அங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
நான் நல்லா இருக்கேன். நான் செய்யற வேலையும் இங்க நல்லா தான் இருக்கு Anamika. என்னை பத்தி நீங்க யாரும் கவலைப்பட தேவையில்ல. நான் இங்க ரொம்ப நல்லா இருக்கேன். பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அம்மா உன்கிட்ட சொல்றாங்கல்ல?
சொல்றாங்கங்க. அத்தை என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவாங்க? ஆனா இந்த குழந்தைங்க தான் உங்கள கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்கூல்ல இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அப்பாங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு ரொம்ப சோகமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் ஏதோ ஒன்னு சொல்லி பசங்கள சமாதானப்படுத்துறேன். ஆனா குழந்தைங்க அப்பா அப்பான்னு துன்பப்பட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க.
எனக்கு கூட அங்க வரணும்னு தோணுது Anamika. உங்க கூடவே இருக்கணும்னு தோணுது. ஆனா என்னால இங்க வர முடியாத நிலைமை. ரெண்டு மூணு மாசத்துல நான் மொத்த வேலையும் சீக்கிரமா முடிக்க போறேன். அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன். வேற எங்கேயும் போகாம உங்களோட மட்டுமே இருக்க போறேன். உங்களை நல்லா பாத்துக்கறேன்.
சரிங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதையே பண்ணுவோம் அப்படின்னு Anamika பேசிட்டு இருக்கும்போது ஸ்வேதா மறுபடியும் ஸ்கூட்டிய கோபமா தள்ளிக்கிட்டு வந்தா. Anamika போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தையும் மறந்து போய், பணத்தை மட்டும் சரியா வாங்கிக்கிட்டல, அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சர் போட்டியா? கொஞ்சம் தூரம்தான் போனேன், மறுபடியும் காத்து இறங்கிடுச்சு. என்னம்மா இது, இப்படிதான் பஞ்சர் ஓட்டுவியா அப்படின்னு கத்துனா. ரமேஷ் அது எல்லாத்தையும் போன்ல கேட்டுட்டான்.
Anamika, யார் கத்துறது? நீ பங்க்சர் ஷாப்பா நடத்திக்கிட்டு இருக்க? Anamika, ஹலோ.
நான் உங்ககிட்ட மறுபடியும் பேசுறேங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணினா Anamika. இங்க பாரு, உன்கிட்ட பங்க்சர் ஒட்டிட்டேன்ற நம்பிக்கையில லாங் ட்ரிப்பு பிளான் பண்ண, எல்லாமே இப்ப சொதப்பிடுச்சு. உனக்கு பங்க்சர் ஒட்ட தெரியலனா இந்த மாதிரி ஒரு கடைய திறந்து வச்சுக்கிட்டு எதுக்குமா உட்காந்துக்கிட்டு எங்க உயிரை வாங்குற? வர்ற வேலைய மட்டும் பாக்கறதானே. இப்ப நான் இருக்க கோவத்துக்கு என் தலையில ஒரு முட்டைய உடைச்சு ஊத்துனேனா ஆம்லெட் ஆயிடும், அப்படி இருக்கேன். அதையும் எடுத்து வித்து பணமாக்கிடு. ஆவேசப்படாதீங்க மேடம், ஏதோ தப்பு நடந்திருக்கு. இதோ நான் இப்பவே பாத்துடுறேன். நீங்க இப்படி உட்காந்து போன்ல பேசிட்டு இருங்க அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா உட்காந்து போன் பேசிக்கிட்டு இருந்தா. பத்து நிமிஷம் கழிச்சு வந்து Anamika வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னா. ஸ்வேதா ஸ்கூட்டிய ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. இனிமே இந்த பங்க்சர் ஷாப்ப நம்பி ஒன்னும் வேலைக்காகாது. பணமும் சரியா வர்றது இல்ல. இந்த மேடம் சொன்ன மாதிரி பேசாம நாம ஒரு முட்டை ஆம்லெட் கடைய போட்டா என்ன? முட்டை தான் எல்லாருக்கும் பிடிக்குமே. ஒவ்வொரு முட்டையையும் பத்து ரூபாய்க்கு ஆம்லெட் போட்டு வித்தோம்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதுக்கு வண்டி வேணுமே, சைக்கிள் இருந்தா போதும்ல அப்படின்னு நினைச்சு தன்னோட கடையில இருந்த பழைய சைக்கிள் ஒன்னை எடுத்து தொடச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு பலகைய கூட ஏற்பாடு பண்ணி பின்னாடி வச்சா. இப்போ அத்தை கிட்ட போய் கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கணும், ஆம்லெட் கடைய பத்தி அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு கடைய மூடிட்டு அவளோட சைக்கிள்லயே உட்காந்து போய்கிட்டு இருந்தா. மாமியார் வீட்ல தனியா இருந்தாங்க. என்னம்மா மருமகளே, கடைய அதுக்குள்ள மூடிட்டியா? வீட்டுக்கு வந்து நிக்கிறேன். அத்த, இனிமே நான் பங்க்சர் ஷாப்ப நடத்த மாட்டேன். கழுத மேய்க்க போறியா? இல்ல அத்த, சைக்கிள்ல egg omelete போட்டு விக்கலாம்னு நினைக்கிறேன். சைக்கிள்ல ஆம்லெட் வியாபாரமா? எப்படி பண்ணுவ அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika விவரமா சொன்னா. எவ்ளோ செலவு பண்ணணும், எவ்ளோ வரவு வரும் எல்லாத்தையும் சொன்னா. அத கேட்டதும் சாரதா பிரகாசமாயிட்டாங்க. தரண்டிம்மா, உனக்கு எவ்ளோ பணம் வேணுமோ அவ்ளோ பணத்தை தரேன். எல்லாத்தையும் வாங்கி அந்த சைக்கிள் மேல கோழி முட்டை வியாபாரத்தை நல்லா நல்லபடியா பண்ணுமா அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொடுத்தாங்க. Anamika அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் வியாபாரம் பண்ண தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தா. மொத நாள் சைக்கிள் முன்னாடி தேங்காவை உடைச்சு Anamika சந்தோஷமா வீட்டை விட்டு கிளம்பி மார்க்கெட் சென்டருக்கு வந்து சேர்ந்தா. அங்க ஒரு இடத்துல சைக்கிளை நிப்பாட்டிட்டு கமகமன்னு வாசனை வர ஆம்லெட் போட்டா. வாங்க ஐயா வாங்க, சைக்கிள் ஆம்லெட்ட சாப்பிட்டு பாருங்க, சொர்க்கமே கண்ணுல தெரியும். வெறும் பத்து ரூபா மட்டும்தான். வாங்க ஐயா வாங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தா. ஆம்லெட் வாசனைக்கு நிறைய பேர் அங்க சாப்பிட வந்தாங்க. அவங்கள பார்த்து Anamika சந்தோஷமா கேட்டவங்களுக்கெல்லாம் ஆம்லெட் போட்டு தந்தா. பணத்தையும் வாங்கிக்கிட்டா. இப்படி சாயந்தரத்துக்குள்ள Anamika நிறைய பணம் சம்பாரிச்சா. அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் சாரதா கிட்ட கொடுத்தா. சாரதா அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பழைய சாதத்தை குடுக்காம அன்னைக்கு கோழி குழம்பு சாப்பாடு போட்டாங்க. அத பார்த்து Anamika கண்ணீர் விட்டா. சாரதா அது எதையும் கண்டுக்காம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. குழந்தைங்க பவ்யாவும் ஹரிஷும் வந்து அவங்க அம்மா கிட்ட நின்னுக்கிட்டு, சாப்பிடுங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்கம்மா, எப்படியோ பாட்டி உங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. சாப்பிடுங்கம்மா, நானும் அண்ணாவும் உங்க கூடவே இருக்கோம், சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுட்டு எங்க ரெண்டு பேருக்கு கூட சாப்பாடு ஊட்டி விடுங்க அப்படின்னு பவ்யா கேட்டதும் அவளோட அம்மா மனசு கரைஞ்சு போயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஊட்டிட்டு அவளும் சாப்பிட்டா. அன்னையிலிருந்து Anamika சைக்கிள்ல ஆம்லெட் வியாபாரத்தை நடத்தி சக்சஸ்ஃபுல் ஆனா. சாரதா Anamika ங்கிற மாமியார் மருமக வீணா போன பச்சை மிளகா செடிகளை சோகமா பாத்துட்டு இருந்தாங்க. கடவுள் இப்படி ஏமாத்துவார்னு நான் நினைக்கவே இல்லடிமா. நம்ம நினைக்காதது செய்யறது தானே அந்த கடவுளோட வேலை அத்த. மொளகாவோட விலை அதிகரிச்சுது, அதனால மொளகா விதைய போட்டோம். பண்டம் நல்லா வரும்னு ஆசைப்பட்டோம். ஆனா இப்படி ஆயிடுச்சே, நிராசையாயிடுச்சே. நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அத அவரால பார்க்க முடியாது. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைய கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்மள கஷ்டப்படுத்தி சிரிச்சிட்டு இருக்காரு. கடவுள் செஞ்சதை அவர் செஞ்சுட்டாரு. இனி நம்ம செய்ய வேண்டியதை நாம செய்வோம்மா. இன்னொரு தடவை யோசிச்சு செய்யுங்க அத்த. நீங்க சொல்றபடி செய்யறது சரிதானா? இத தவிர நம்ம கிட்ட வேற வழி இல்ல Anamika. நீ ஒரு மூலையில, நான் ஒரு மூலையில செடிய கட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Anamika வோட அப்பா ராஜையா சைக்கிள்ல வேகமா வந்தாரு. ஐயோ அண்ணா, நீங்க வீட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே? நானும் மருமகளும் செய்ய வந்த வேலைய செஞ்சுட்டு வந்திருப்போமே, நிலத்துக்கிட்ட எதுக்கு வந்தீங்க?
விஷயத்த தான் சொன்னேனேம்மா, அதுக்காக தான் நிலத்து வரைக்குமே வந்தேன். வாங்க, வீட்டுக்கு போய் ரெடி ஆகுங்க. உங்கள பக்கத்துல இருந்து கூட்டிட்டு வர சொல்லி உங்க அண்ணி வீட்டுக்கிட்ட தகராறு பண்றா.
உண்மைய சொல்லவா அண்ண, இதெல்லாம் இப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வரவே மனசு இல்ல. குழந்தைங்களையும் மருமகளையும் கூட்டிட்டு போங்க.
இப்படி சொன்னா எப்படிம்மா? பயிர் வீணாயிடுச்சு, இல்லன்னு சொல்லல. அதுக்காக.
அப்பா, நீங்க வீட்டுக்கு போங்க. நானும் அத்தையும் உங்க கூட இப்போதைக்கு வர முடியாது. நாளைக்கு வரோம். பசங்க ஸ்கூலுக்கு பாதியிலேயே அவங்கள கூட்டிட்டு வர முடியாது இல்லையா? நீங்க வீட்டுக்கு போய் ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணுங்கப்பா.
எல்லாத்தையும் சரியா செஞ்சாச்சும்மா. நீ வர்றது மட்டும் தான் பாக்கி.
நாங்க கண்டிப்பா நாளைக்கு வரோம் அப்பா அப்படின்னு சொன்னதும் ராஜையா சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போனாரு. மறுநாள் காலையில வீட்டு வாசல்ல கட்டில்ல சோகமா உட்கார்ந்திருந்தாங்க சாரதா. அங்க Anamika வீட்ல இருந்து துணிமணியையும் குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா.
அத்த, நீங்க மட்டும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? வீணா போன மொளகா செடி இருக்குங்களே, அதுங்க எல்லாத்தையும் புடுங்கணும். நான் அத புடுங்கி ஏதாவது ஒண்ணு பண்றேம்மா. நீங்கெல்லாம் சந்தோஷமா உங்க வீட்டுக்கு போய் உங்க அம்மா அப்பாவ பாத்துக்கோங்க. சந்தோஷமா கொஞ்ச நாள் அவங்க கூட இருங்கம்மா. கிளம்புமா, போங்க, எல்லாரும் போங்க. உங்க கவலைய என்னால புரிஞ்சுக்க முடியுது அத்த. என் கவலைய நீ புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா என்னையும் இந்த செடிகளையும் இங்க விட்டுட்டு உங்க அம்மா வீட்ல நடக்கிற பண்டிகையில கலந்துக்க நீ போவியாம்மா சொல்லு. அவங்களுக்கு மட்டும் அங்க யார் இருக்கா அத்த? பையனானாலும் பொண்ணானாலும் நான் தான். அவங்க இப்ப கட்டியிருக்கிற புது வீட்ட கூட என் பேர்ல எழுதுறேன்னு சொல்றாங்க. நான் அத வேண்டான்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போற சுவாமிகளுக்கு அதை எழுதி வைக்க சொல்றேன். இன்னைக்கு எங்க அப்பா கூட அததான் செய்ய போறாரு அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து பிரசாத் வந்தாரு. சாரதாவை பார்த்து,
சாரதா, இன்னமும் அந்த மொளகா செடிய நினைச்சு தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா? நம்ம சம்மந்தி வீட்ல விசேஷம் நடக்குது, வாம்மா அதுல கலந்துக்கிட்டு நம்மளும் புண்ணியத்த கட்டிக்கலாம்.
எனக்கு புண்ணியம் வேண்டாம், எனக்கு என் மொளகா பயிர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் அங்க ஆட்டோவை கூட்டிட்டு வந்தான். குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஆட்டோவை பார்த்துட்டு சந்தோஷமா ஆட்டோ கிட்ட ஓடி போனாங்க.
அப்பா, ஆட்டோவ கூட்டிட்டு வந்துட்டேன், வாங்க போகலாம். வாம்மா மருமகளே, உன் அத்தைய பத்தி தான் உனக்கு தெரியுமே.
போயிட்டு வரவா அத்த? போட்ட மொளகா செடிங்க மொத்தமும் வீணாயிடுச்சுன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லாம
வா மருமகளே, உங்க அத்தை இப்படி புலம்பிக்கிட்டே தான் இருப்பா.
அப்படின்னு சொன்னதும் Anamika எதுவுமே பேசாம ஆட்டோ கிட்ட வந்தா. எல்லாரும் ஆட்டோல உட்கார்ந்தாங்க. சாரதாவை விட்டுட்டு எல்லாரும் ஆட்டோல போனாங்க. சாரதா கோபமா, மொளகா செடி மொத்தத்தையும் கட் பண்ணி தூக்கி போடுறேன் அப்படின்னு கோடாலிய எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு போனாங்க. Anamika வோட அம்மா அப்பா வீட்டுக்கு எல்லாரும் வந்தாங்க. ராஜையா சாவித்ரி எல்லாரையும் வரவேற்று உள்ள கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
என்ன சம்மந்தி, கலகலனே இல்ல? வேற என்ன சம்மந்தி, நம்ம என்ன பண்டிகை ஃபங்க்ஷனா வைக்கப் போறோம்? இல்ல இல்லையா? நெதம் நம்ம வீட்டுக்கு வர்ற சாமியாருக்கு சின்னதா ஒரு வீட கட்டி அவங்க கிட்ட கொடுத்துட்டு மனசுல உள்ள பாரத்தை இறக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க பண்றது எவ்ளோ பெரிய புண்ணிய காரியம் தெரியுமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லங்க. எல்லாம் உங்க மருமக Anamika தான். இந்த புண்ணியமும் புண்ணிய காரியமும் அவ கணக்குல தான் போய் சேரும். அவளோட ஆசை இது, அதுதான் நடக்குது. சம்மந்தி அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? உங்களுக்கு தெரியாதது இல்லையே, போட்ட மொளகா பாழாயிடுச்சு. அத பத்தி நினைச்சுக்கிட்டே சாரதா வீட்லயே கிடக்கறா. கவலைப்படுறவங்கள அப்படியே விட்டுட்டு வந்தா இன்னும் அதிகமா கவலைப்படுவாங்க. ஏதாவது ஒன்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரணும். நம்ம கிட்ட அவங்க பேசும்போது அவங்க கவலையில பாதியாவது குறையும்ல. அவளுக்கு எவ்ளோ சொன்னாலும் புரியாது சம்மந்தி, அவ அப்படிதான்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாமியார் அவங்க கிட்ட வந்தாரு. எல்லாரும் அவரை பார்த்து கும்பிட்டாங்க. எல்லாரையும் பார்த்து சுவாமி சிரிச்சாரு.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். கூடிய விரைவுல உங்களுக்கு நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லி Anamika வை பார்த்தாரு. Anamika சாமியார பணிவோட பார்த்தா.
சுவாமி, நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கிறேன் அம்மா. உனது குடும்பமும் குழந்தைகளும் நலமாக இருக்கிறார்களா?
உங்கள மாதிரி பெரியவங்க ஆசிர்வாதம் எங்களுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு குறையும் இல்லாம நாங்க நல்லா இருப்போம் சுவாமி. நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல, என்ன நடந்தாலும் நம்ம நல்லதுக்குன்னு.
ஆனால் அம்மா.
அப்பா, சாமி வந்துட்டாரு இல்லையா, செய்ய வேண்டியத செய்ய ஆரம்பிக்கலாம்ல. வீட்ல அத்தை வேற தனியா இருக்காங்கப்பா.
சரிம்மா. சுவாமி, வாங்க. நீங்க இருக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண வீட்ட உங்களுக்கு காட்டுறேன். உங்கள அங்க அழைச்சிட்டு போயி உங்ககிட்ட அத ஒப்படைக்கிறேன். Anamika கொடுத்த வார்த்தைய நிறைவேற்றணும். சரி, வாருங்கள்.
அப்படின்னு சுவாமி சொன்னதும் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. சுவாமிய உட்கார வச்சு பழம், புது துணியெல்லாம் வச்சு சாமியார் கிட்ட கொடுத்தாங்க. Anamika பத்திரத்தையெல்லாம் சாமி கிட்ட கொடுத்து, சுவாமி, இது இந்த வீட்டோட பத்திர பேப்பர். இனிமே இந்த வீடு உங்களதுதான். இங்கேயே இருங்க, ஓய்வெடுங்க சுவாமி. என்னோட அம்மா வேலை வேலைக்கு சாப்பாடு தருவாங்க, சாப்பிடுங்க, நிம்மதியா தியானம் பண்ணுங்க சுவாமி.
சரி அம்மா, நீ இவ்வளவு கூறும்போது நான் மறுப்பேனா? நான் சந்தோஷமாக இருப்பேன். உனது சந்தோஷத்திற்காகவும் நான் ஏதேனும் செய்ய வேண்டுமல்லவா? கூறம்மா, என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் நீ சந்தோஷப்படுவாய்?
உங்க ஆசீர்வாதம் இருந்தா அதுவே போதும் சுவாமி. நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பேன்
எனக்கு தெரியும் அம்மா, என்ன செய்தால் நீ சந்தோஷப்படுவாயென தெரியும். நீ கவலை கொள்ளாதே அம்மா.
அப்படின்னு சுவாமி கண்ணை மூடினாரு. சரியா அப்போதான் மொளகா செடியெல்லாம் கட் பண்றதுக்கு சாரதா நிலத்துக்கு வரும்போது செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா மாறுச்சு. அத பார்த்த சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. போட்ட செடிகளை மறுபடியும் உத்து பார்த்தாங்க. வீணா போன மொளகா செடியெல்லாம் அவங்க கண்களுக்கு ஐஸ்கிரீம் செடியா தெரிஞ்சுது. என்னது இது, மிளகா செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா தெரியுதே அப்படின்னு டென்ஷன் ஆகி Anamika க்கு ஃபோன் பண்ணாங்க.
Anamika, வீணாய் போன மிளகாய் செடிகளுக்கு பதில் மாய ஐஸ்கிரீம் செடிகள் வந்திருக்கிறது. ஒவ்வொரு செடிகளிலும் அதிகமான ஐஸ்கிரீம் கிடைக்கும். அதை விற்று வாழ்வாதாரத்தை தேடுங்கள். சந்தோஷமாக இருங்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஃபோன்ல மாமியார்கிட்டயும் பேசுனா. சொல்லுங்க அத்த. மருமகளே, நம்ம மிளகா செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா மாறிடுச்சுடி. எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க அத்த, ஒன்னும் டென்ஷன் ஆக வேண்டாம். சுவாமி இப்பதான் சொன்னாரு, வீணா போன செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா அவர்தான் மாத்துனாரு. ஐஸ்கிரீமை வித்துக்கிட்டு நம்மள சந்தோஷமா வாழ சொன்னாரு. உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்காடிமா? இது ஏற்கனவே குளிர்காலம், அதுலயும் சில்லுன்னு இருக்கிற ஐஸ்கிரீமை யார் வாங்குவா? சரி அத்த, இங்க எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் கிளம்பி வரேன். அங்க வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க அப்படின்னு சொல்லி Anamika போனை கட் பண்ணா. பிரசாத், ரமேஷ், Anamika குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து சாமியார கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி வந்தாங்க. வீட்டுக்கு வேண்டாங்க, டைரக்டா நம்ம நிலத்துக்கு போலாங்க. ஐஸ்கிரீம் செடி வளர்ந்துருக்காம், அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்ம அங்க போய் பார்த்துட்டு வருவோம். செடி எப்படி இருக்கோ என்னவோ. என்ன மம்மி, ஐஸ்கிரீம் செடியா நம்ம தோட்டத்துலயா? நிஜமா ஐஸ்கிரீம்னா நம்ம நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்ல. ஆமா தங்கச்சி, நான் அப்பையில இருந்து அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நிஜமான ஐஸ்கிரீமா இருந்ததுன்னா ஒரே ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு ஹரிஷும் பவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ நிலத்துக்கிட்ட வந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் செடிக்கிட்ட வந்தாங்க. ஐஸ்கிரீம் செடிகளையும் பார்த்தாங்க. பவ்யாவும் ஹரிஷும் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை எடுத்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டது நிஜமான ஐஸ்கிரீம் தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மம்மி மம்மி, இதெல்லாம் நிஜமான ஐஸ்கிரீம் தான் மம்மி, ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கு அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவும் சாப்பிட்டு பார்த்தா. குழந்தைங்க சொன்ன மாதிரியே அந்த ஐஸ்கிரீம் ரொம்ப ருசியா இருந்தது. சந்தோஷப்பட்டாங்க. என்ன பண்ணலாம் மருமகளே? இது மாயா ஐஸ்கிரீம் செடி அத்த. இது எதுவுமே கெட்டு போகல அத்த. நம்ம தினமும் கொஞ்சம் ஐஸ்கிரீமை வித்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. தினந்தோறும் சாரதா, Anamika, பிரசாத், ரமேஷ் எல்லாருமே ஆளுக்கு ஒரு மூலையில ஐஸ்கிரீம் வித்தாங்க. இப்படி ஐஸ்கிரீம் வித்து அதுல கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அந்த குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.